வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு 12th May 2025, Monday. It's a wonderful Monday. எல்லார் முகத்துலேயும் ஓரளவு நல்ல சிரிப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க டெஃபினட்டாக. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவிற்கு நல்ல அப்பாக இருக்குது. இது சென்செக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3.65% approximately, இன்னும் ஒரு 2900 points up. Nifty 50 3.77% as we speak around 3:10 PM, 3.76% up, கிட்டத்தட்ட 900 points Nifty 50 up. Mid cap ஒரு 3.75% up, small cap கிட்டத்தட்ட 4% அப்பு. ஸோ எல்லாமே வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸும் majority of the stocks பாசிட்டிவ்ல இருக்குது. இதனுடைய காரணங்கள் என்ன, முக்கிய காரணங்கள் என்ன, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Main the prime reason Indo Pak ceasefire. India Pakistan வந்து சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டு, ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணது, சாட்டர்டே அனௌன்ஸ் பண்ணது. That is the major relief ரேலிங்கிற மாதிரி மேஜர் ரீசன். அதை வச்சு நிறைய பேர் ஷார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஷார்ட் கவரிங் நடக்கும். So that is a major. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கேஷ் பையர்ஸை விட ஷார்ட் கவரிங்கில் தான் அவங்களுக்கு அதிகமாக நடக்கும். So that could be a reason. ஆனால் இந்த டென்ஷன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கையிலையும் நம்ம ஏற்கனவே உள்ள வீடியோலையும் சொல்லியிருந்தோம், ஃபாரினர்ஸ் வந்து they were buying into India. நம்ம இந்தியன்ஸ் பயந்துக்கிட்டு இருந்தோம், but they were buying India. Then number two வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம செகண்ட் ரீசன் வந்து யூஎஸ் சைனா அதுக்கு ஜெனீவாவில் பீஸ் டாக்ஸ் போய்கிட்டு இருக்குது. So US China trade war pass ஆகிருக்கு, ஒரு 90 டேஸ்க்கு பாஸ் ஆகிருக்கு. Plus minus 115% whatever tariff விதிச்சதை 115% நான் குறைக்கிறோம்னு சொல்லி அமெரிக்காவும் குறைச்சிருக்கு. So things are getting into normal அப்படிங்கிறது செகண்ட் ரீசன். தேர்ட், இன்னொரு ஒரு பெரிய பிக் மூவ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் பீஸ் டாக்ஸ் வந்து இஸ்தான்புல்ல ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So geopolitical tensions are coming down. So that is another third major reason. Fourth வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் நம்ம உள்நாட்டுக்குள்ளே ஏர்போர்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. So the economy will improve. For the past few days வந்து ஏர்போர்ட்ஸ் எல்லாம் நார்த்தில் வெஸ்ட்டில் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரீஓப்பன் ஆகுது. தென் அதர் மிசலேனியஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, UK India FTA free trade agreement, US UK trade agreement. So இந்த ட்ரம்ப் வந்து எதை எதையெல்லாம் ரொம்ப கிளறினாரோ அதெல்லாம் கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகிக்கிட்டு இருக்கு. அவர் வர்றதுக்கு முன்னால் நடந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் லைக் உக்ரைன் ரஷ்யாவெல்லாம் அது கூல் ஆகிக்கிட்டு இருக்கு. சமீபத்திலான Indo Pak ceasefire. These are all the major reasons. In addition to that, கொஞ்சம் ரீசனபிளாக நம்ம கார்ப்பரேட் ரிசல்ட்ஸும் வந்திருக்கு. இன்னும் எல்என்டிலாம் கொஞ்சம் அவுட்ஷைன் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி banking sector started doing well, all those things. So இது எல்லாம் தான் இன்றைய முக்கிய காரணங்கள். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி கண்டினியூ இன்வெஸ்டிங், ஸ்டாப் பண்ணாதீங்க, தொடர்ந்து முதலீடு செஞ்சுட்டு வாங்க. இந்தியாவில் lot of money we can make over the next few years, or I would say next few decades. So India is a golden market, a lot of opportunities. அப்பப்போ இது மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். Markets are subject to risk. So சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? எந்த மார்க்கெட்டுமே, gold market, real estate market, அதே மாதிரி பங்குச்சந்தையும் அதே போலத்தான். அதனால் வந்து உங்களுடைய ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளும் ஏறி இறங்கி கொண்டு தான் இருக்கும். இதை ஒரு ப்ராப்பர் கைடன்ஸுக்கு உங்களுக்கு வேணும்னா probably you can approach us, our team, they will help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.